இறைவா! நீயே அனைத்தும். சித்தன் அருள் 1107. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. எனக்கு ஏன் தொல்லைகள் தோல்விகள் எல்லாம் வந்தடைகின்றன? ஏப்ரல் 3, 2022 அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம். ஸ்ரீ லோபமுத்ரா தேவி சமேத அகத்தியர் கோயில். பாவாசாமி அக்ரஹாரம். ஒத்தே தெரு. திருவையாறு. வள்ளி தெய்வானையோடு அன்பாக அமர்ந்திட்ட ஐயன் பாதம் போற்றியே வாக்குகள் பரப்புகின்றேன். தன்னை பற்றி அறிந்தாலே அனைத்தும் சாதித்துக் கொள்ளலாம் அப்பனே. தன்னை அறியாமலே சென்று கொண்டிருக்கையில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கின்றேன் அப்பனே. யார்? யாருக்கு? எதை? எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை கூட இறைவன் நன்றாக கணித்துக் கொண்டிருக்கின்றான். அதை மீறி செய்தால்தான் அப்பனே தோல்விகள். ஆனாலும் அப்பனே இவை இவை என்று கூற மாற்றாமல் மாற்றுகின்றனர் மனிதர்கள். இப்பொழுது விதியில் ஒரு விளையாட்டு இருக்கின்றதென்றால் அவ்விளையாட்டை விட்டுவிட்டு மற்றொரு விளையாட்டுக்கு சென்று விடுவான். அப்பொழுது அவ்விளையாட்டு தோல்வியில்தான் முடியும். பிரம்மா எழுதி வைத்த விளையாட்டு வெற்றியில்தான் முடியும் அப்பனே. இதுதான் உலகமப்பா. அதனால் தான் மனிதன் தன் கடமையைச் செய்யாமல் வேறு ஒரு கடமையை செய்து கொண்டிருந்தால் இதனால்தான் தொல்லைகள் தோல்விகள் எல்லாம் வந்தடைகின்றன. பின்பு அறியாமல் பின்பு கஷ்டத்திலே மூழ்கிவிடுகின்றான் அப்பனே. இவை எல்லாம் வீணே என்பேன் அப்பனே. அதனால்தான் தம்தனக்கு என்ன எழுதியிருப்பதை எவ்வாறு என்பதை உணர்வதற்கு தன்னை அறிய நிச்சயம் வேண்டும் என்பேன் மனிதர்கள் அப்பனே. குறைகள் இல்லை. நல்லோர்களை அழைத்து நல்விதமாக இப்படி வாழ்ந்தால் இப்பிறவியை கடந்துவிடலாம் என்று கூட அப்பனே இதுபோலத்தான் இனிமேலும் யான் செய்வேன். நல்விதமாக நல்லோர்களை எவ்வாறு என்பதை தேர்ந்தெடுத்து யானே செல்வேன் அவரவர் இல்லத்திற்கு.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.